அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கு உங்கள் ராசிக்கு உண்டான பலன், அதாவது கிட்டத்தட்ட சமீபமாக எப்படி இருக்குன்றதை நான் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணுறேன். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் வைகாசி மாதம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா காலையில் எட்டு நாற்பத்தொம்போது வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு ஒன்பது பதினெட்டு வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம், வெள்ளிக்கிழமைங்கிறதுனால துர்க்கை வழிபாடு நல்ல பலன் தரும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி ஆறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொன்றுக்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா கா பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி பூர நட்சத்திரத்தில் நாள் முழுக்க இருக்கிறதுனால என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நவகிரக கோள்களில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் அதுக்கு சரி செய்கிறதுக்கு, பரிகாரம் செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. எழுத படிக்க கற்றுக்கிறதுக்கு, மாடு வாங்கிறதுக்கு, நோயாளிகளை முதல் தடவை குளிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா தசமி திதி. இன்றைக்கி தசமி திதியில் நல்ல செயல்கள் செய்யக்கூடிய நாள் தான். உடல் நலம் நலம் தரக்கூடிய செயல்கள் செய்யலாம். திருமணம் செய்கிறதுக்கு, காது குத்து சடங்கு சுற்றுறதுக்கு, பயணம் இல்லைன்னா புதுமனை புகுதல், தண்ணீர் தொடர்பானவை, அதுக்கப்புறம் உங்களுக்கு மேலதிகாரிகளை நேரில் போய் சந்திக்கிறது, வீடு தொடர்பான நல்லவற்றை இன்றைக்கி செய்யலாம். சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மகர ராசிலையும், சந்திரன் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்துலேயும் இருக்குது. கிரக நிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சிம்ம ராசியில் சந்திரன் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு ஓய்வு, ரிஷப ராசிக்கு குழப்பம், மிதுன ராசிக்கு ஆரோக்கியம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு சுகம், கன்னி ராசிக்கு நட்பு, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு சலனம், தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு ஆர்வம், கும்ப ராசிக்கு பயம், மீன ராசிக்கு பகை.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில கெட்டதுங்களும் இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது இன்றைக்கி நாளில் நல்லது. இரு பலன்களும் கலந்து தான் இருக்குது. எந்த செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா அந்த செயலில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். பண வரவில் கொஞ்சம் இருந்த தடைகள் விலகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். கொடுக்கல் வாங்கலில் கொடுத்த வாற்றை காப்பாற்றுறதுக்கு இன்றைக்கி உகந்த நாள். வர வரவு செலவு எல்லாமே பார்த்து கையாளுறது நல்லது. வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணி நல்ல ஒரு பலன் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பேசுகிற விதம் நல்ல ஒரு ஏற்ற நாளாக தான் இருக்குது. பார்த்து கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் வந்து அதை சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பணிகளை திட்டு திட்டமிட்டு முன்னுரிமைப்படுத்தி, அதாவது ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு மாறுபட்ட மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக துணைக்கிட்ட நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் குடும்ப நலவு நலன் வீடு நலனுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கையில் இருப்பு குறைவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சுகமான செலவு தான். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் எண்ணெய் பதார்த்தத்தை சாப்பிட்றத குறைக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நாள் வந்து சாதகமாக இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உறுதியான மனநிலையோடு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நாள் முழுதும் மகிழ்ச்சியாக உங்களை நீங்கள் ஓய்வு எடுத்துக்கிறதும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதும் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து சாதுரியமாக நிர் நிர்வகிக்கிறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கல் வாங்கல விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமான வேலை காரணமாக பணியில் சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை கவனமாக செஞ்சிங்கன்னா, தவறுகள் ஏற்படாமல் பண்ணிங்கன்னா உங்களோட வேலைகள் சாதகமாக முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணைக்கும் இடையே கொஞ்சம் ஈகோ கிளாஷ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வளர்த்துக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அன்பு கொடுத்து அன்பு வாங்கிறது பார்க்கறது நல்லது. நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இருக்க வெளியில் ரெண்டு பேரும் போயிட்டு வர்றது நல்ல பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பண வரவு எதிர்பார்க்க வேண்டாம். வரவு இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா இன்றைக்கி நாளை சமாளிக்க முடியும். தேவையில்லாத வீண் செலவுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் தான் உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கும். பிரார்த்தனை இல்லைன்னா த தியானம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக நாளை கொண்டு போங்க. நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி நாளில் கொஞ்சம் க கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் ரெண்டு பலன்களும் கலந்துருக்கிறதுனால சாதுரியமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நாள் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக நாளாக தான் இருக்குது. உங்களை தேடி புதிய இனிய செய்திகள் வந்து சேரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. வேலையில் புதிய நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி வந்து புதிய மனிதர்களை சந்தித்து நட்பு கொள்வது தினத்தை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா அது எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தேடித்தரும். தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்களில் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு இவ்வளோ நாள் தடைப்பட்ட காரியங்கள் கொஞ்சம் கைகூடி வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பும் உங்களோட அர்ப்பணிப்பும் நல்ல பலனை உங்களுக்கு தேடித்தரும். வேலையில் நல்ல ஒரு நேர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டு சாதனை புரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையிலையும் இன்றைக்கி வந்து சாதகமான ஒரு நாள் தான். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை இனிமையான தருணத்தை உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போவீங்க. உங்ககிட்ட ரெண்டு பேரும் நட்பான அணுகுமுறை காரணமாக இனிமையான நேரங்களை அதிகமாக அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. குடும்பத்தோடு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை சுப செலவாக சந்தோஷத்துக்கு பயன்படுத்தி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் இன்றைக்கி மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு கை ஓங்கி இருக்கும் நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு சா காரியமும் உங்களுக்கு சாதகமாக நல்ல பலனை தேடி தேடித்தரக்கூடிய நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புதிய நபர்களை சந்திக்கும் போத அவங்க கூட நட்பாக பழகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது அவசியமாக இருக்கும். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருக்கிறதுக்கு பழகிக்குங்க. எந்த விஷயத்தையும் பொறுமையாக சிறப்பாக கையாளுறது நல்லது. கூட பிறந்தவங்க கூட கொஞ்சம் ஒற்றுமை குறைவு ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க நேரிடும். கொஞ்சம் கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. திருமண பேச்சுவார்த்தைகள் ஒரு சிலருக்கு சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் இந்த இது நாள் வர இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாளை சுகமாக சுமூகமாக கொண்டு போகணுன்னா நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கடின உழைப்பும் இன்றைக்கி தேவைப்படும். அதிகமாக தளர்ந்து விடாமல் சோர்ந்து போகாமல் நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சிக்கிறது நல்லதாக இருக்கும். துணைக்கிட்ட நீங்கள் உங்களை அவங்கள புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவங்க உங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் துணையை மகிழ்ச்சிப்படுத்துகிற விதத்தில் அவங்க கூட இன்றைக்கி இனிமையாக பேசி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட தினம் க நீங்கள் கற்பனை செஞ்சதை விட நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட உடல் நலத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுவும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. நீங்கள் தேவையில்லாமல் மனசை வருத்திக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிரச்சனைகளும் நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தன்னம்பிக்கையை அதிகரித்து நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. குடும்பத்தில் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் வெற்றியை நோக்கி நகர்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பணவரவு இருக்குது, இருந்தாலும் தொழில் தேவைகள் பூர்த்தியாகிற அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். பார்த்து இருக்கிறது நல்லது. தொழிலில் புதிய வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்த பிரார்த்தனை இல்லைன்னா யோகா செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள் வேலையில் மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட சுய உந்துதல் காரணமாக பணியை சிறப்பாக செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் நீங்களே செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதனால் அது உறவில் மகிழ்ச்சியை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. துணைக்கூட இருக்கும் போது உங்களோட மனநிலை தெளிவாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. குழப்பிக்காமல் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, கையிலையும் பணம் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. முறையாக திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்குற மாதிரி இருக்குது, விரயமாகிற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் அதிகமாக சுற்றாதீங்க. அப்படி சுற்றுனீங்கன்னா அதிகமான நீரை பருகிறது நல்லது. உங்களுக்கு இன்றைக்கி வெயில் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களை நீங்களே எப்போதும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நல்லதாக இருக்குது. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அல அலைச்சல் அதிகரித்தாலும் அதுக்கு உண்டான நல்ல பலன்கள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை செஞ்சு முடிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள் அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு மனசை பொறுமையாக இருக்கிறது நல்லது. கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நல்ல பலனை பெற முடியும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி அதிக அளவுக்கு அதிகமாக வேலையில் மூழ்கி விடாதீங்க. இன்றைக்கி நாளை திட்டமிட்டு சிறப்பான பலனை பெற முடியும். திட்டமிட்டு செய்கிற வேலை உங்களுக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிணைப்பை உருவாக்கி கொள்வது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. புரிதலை வளர்த்துக்குங்க. வளர்த்துக்கிட்டு நாளை அன்பாக பாசமாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அது வேறு நாளுக்கு தள்ளி போட்டுக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற பணத்தை கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் வெயிலில் கொஞ்சம் சுற்றும் போத கவனம். அதே மாதிரி அம்மாவோட உடல் நலக்கு உடல் நலத்துக்கு கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து செழிப்பான நாளாக இருக்கும். உங்களோட நண்பர்கள் உங்களுக்கு நல்ல செய்திகள் சொல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட பிறந்தவங்க கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியான மனநிலை உங்களுக்கு நல்லாவே இருக்கும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க விரும்பினா தாராளமாக எடுக்கலாம். அதனால் அவசரப்படாமல் சிந்திச்சு செயல்பட்டு முடிவு எடுக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் பூவை மாதிரி ஒரு மலர் மாதிரி புத்துணர்ச்சியோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத லாபம் உங்களோட வியாபாரத்தில் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை குறித்த நேரத்துக்கு முன்பே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி உங்களோட வேலைகளை செய்கிற முறையிலேயே உங்களோட உற்சாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி வேலையில் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை உற்சாகத்தோடு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் துணைக்கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை அந்யோன்யமாக கொண்டு போகிறதுக்கு மகிழ்ச்சியாக ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான திருப்திகரமான மனநிலை தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்களுக்காக இன்றைக்கி வந்து பணத்தை விருப்பு விருப்பத்தோடு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது மனசுக்கு திருப்தியும் சந்தோஷமும் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நேர்மறை எண்ணங்களோடு இருக்கிறதுனால ஆரோக்கியம் இன்னைக்கு திடமாகவே இருக்கும். சந்தோஷமான நாளாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தடைகள் சலனங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு உங்களோட தன்னம்பிக்கை இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அது உங்களுக்கு வெற்றிகளை தேடி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் மூலயமா எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட பணிபுரிகிறவங்க ஆறு ஆதரவாக செயல்படுவாங்க. தொழிலில் இருந்த எதிரிகளோட தொல்லை குறைஞ்சி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமான பணிகளை கூட எளிதாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. நீங்கள் உற்சாகத்தோடு காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நேர்மையான அணுகுமுறை கொண்டு இருக்கிறதுனால இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பும் பாசமும் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புரிதல் இன்றைக்கி நல்லா இருக்கிறதுனால நல்ல ஒரு அந்யூன்யமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி போகும். எந்த ஒரு கவலையும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா தான் இருக்குது. கூடுதல் பணிகளுக்காக அதிகமான பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. மற்றபடி எந்த ஒரு கவலையும் வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சின்ன சின்ன சலனங்களை சலனங்களை தவிர்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் திட்டமிட்டு உங்களோட செயல்களை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உறவினர்களை அனுசரித்து போகிறது நல்லது. நண் நண்பர்களோட உதவியால் எதிர்பார்த்த கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எப்பொழுதும் பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா மனசுக்கு ஒரு தெளிவான சூழ்நிலை இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட நேரத்தில் உங்களோட குறிப்பிட்ட நேரத்தில் உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் எதுவும் ஏற்படாமல் கவனமாக உங்களோட பணிகளை செஞ்சுட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிறக்கூடிய விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை மூலிமா ஒருவர் ஒருவர் புரிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளை இன்றைக்கி தீர்த்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்களோட கருத்துக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான வரவு இல்லை. இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொஞ்சம் கவனமான பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. விரயமாகாமல் இன்றைக்கி பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. எண்ணெய் காரம் இல்லாமல் கொஞ்சம் சாப்பிட்றது நல்லது. வீட்டில் த தயாரித்த சாப்பாடை உணவை சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா கால்களில் தொடைகளில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உஷ்ணத்தினால பிரச்சனைகள் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பமான நாள் தான். அந்த அளவுக்கு சாதகமான பலன் கிடைக்காது. தியானம் மேற்கொள்கிறது இன்றைக்கி நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களோட குழப்பங்களை தீர்க்க முடியும். நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தொழில் சம்மந்தமான புதிய முயற்சிகளை எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாத்துலேயும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்கள் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் உங்கள் தொழிலில் வேலையில் இடையூறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் தவறுகள் ஏற்படாமல் இருக்கும். வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கொஞ்சம் நட்பான முறையில் பழகிறது நல்லது. உங்களோட நீ கருத்துக்களை அன்பாக பாசமாக பொறுமையாக எடுத்து சொல்கிறது நல்லது. வாக்குவாதமோ விவாதமோ செய்யாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. கையில் இருக்கிறத சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கட்டுப்படுத்துகிறதோ கண்காணிக்கிறதோ அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்குது இருக்கணும். இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த வேலையும் புதிப்பொலிவோடவும் தெம்போடவும் தெம்போடவும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடம் உங்களுக்கு சில இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. அது சாதகமாகவே உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு நீ உங்ககிட்ட இருக்கிற தைரியத்தையும் உறுதியும் நல்லாவே நாள் முழுக்க பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு சிலருக்கு பு பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் விஷயமாக வெளி மாநில தொடர்புகள் நல்ல ஒரு பலனை தரும். பொன் பொருள் சேர்க்கை இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள கூட நட்போடு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இன்றைக்கி நீங்கள் திறமையாக பணி வேலைகளை செஞ்சு நல்ல பேரை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பான ஒரு நாளாக இன்றைக்கி கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அன்பான நட்பான அணுகுமுறை இருக்குது. அதை அப்படியே கொண்டு போங்க. உங்களோட உறவுகளில் சிறப்பான நிலை பெருகும். அதே மாதிரி இனிமையான தருணங்களை இன்றைக்கி அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னையோட சேமிப்பு பார்த்திங்கன்னா எதிர்காலத்துக்கு முக்கிய பலனை தரும். முதலீடு சேமிப்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்கள் உற்சாகத்தோடவும் ஆற்றலோடவும் இருக்கிறனால உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்தை நல்ல ஒரு திடமான ஒரு நாளாக வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் இந்த நாளை பொறுத்தளவுக்கு எதிர்காலத்துக்காக சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி என்ன, மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாகவும் துணிவோடவும் செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். உங்களோட திறமைகள் திறமைகளை நீங்களே உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் தன்னம்பிக்கையோடு காணப்படுவீங்க. அது மூலயமா இன்றைக்கி நாளில் உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றி கொள்கிற நாளாக தான் இருக்குது. புதிய தொழில் தொடங்குகிற எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைவேறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப லாபகரமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு சுப காரியங்கள் கைக்கூடி வர நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட வேலை செய்கிற முறையை கண்டு உங்களோட மேலதிகாரிகளும் கூட வேலை செய்கிறவங்களும் பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் சிறப்பான பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பயனுள்ள ஒரு சில வ சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்கால குடும்பத்தை நலனை கருத்தி சில ஆலோசனைகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணைக்கூட இன்றைக்கி நாளாக சிறப்பான முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பண வரவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட சுய தேவையும் குடும்ப தேவைக்காகவும் அந்த பணத்தை பயன்படுத்திக்கோங்க. முக்கியமாக சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை ஏற்படுத்தி திட்டமிட்டு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மனசை சந்தோஷமாக வச்சுக்க தியானம் செஞ்சாலே போதும். நல்ல ஒரு திடமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி கமெண்ட்டுக்குள்ள உங்களோட ராசியை போட்டிங்கன்னா அதுக்குண்டான குறுகிய கால பலன், அதாவது ஷார்ட்டாக ஒரு குறுகிய பலன் சொல்லப்படும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.